Welcome to my channel. இன்றைக்கி நான் காலையில் வாக்கிங் போய்கிட்டு இருக்கிறப்ப அங்கே ஒரு வீட்டு பக்கத்தில் பார்த்தேன். அவங்க என்னென்னா இந்த இன்சுலின் பிளான்ட் அவங்க வீட்டில் நிறைய செடி வளர்ந்துருச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் பறித்து ரோட்டோரத்தில் குப்பை தொட்டிக்கிட்ட போட்டிருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்க்குறதுக்கே. பாருங்கள், இது இதற்கு எங்கேனாச்சும் போட்டிருந்தா கூட, யாரும் குப்பை தொட்டியில் போடாமல் வேறு இடத்துல போட்டிருந்தா கூட கொஞ்சம் யாரும் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ட்டெல்லாம் நமக்கு நிறைய கிடைக்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்க நர்சரியில் கூட கொடுத்துடலாம். கொடுத்துட்டா அவங்க யாருக்கோ கொடுப்பாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு மார்க்கெட் பிளேஸில் வந்து நம்ம டேக் it ஃப்ரீன்னு போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா கூட, ஒரு க இதை பையில் வச்சிட்டோம்னா கூட எல்லோரும் தேவைப்பட்டவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் டவுனில் வந்து நம்ம காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரீ இது இருக்கும்போது இது ஹெல்ப் பண்ணுற ஒரு இது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி செய்யலாம். இது வந்து இன்சுலின் பிளான்ட்டு. இந்த இன்சுலின் பிளான்ட் வந்து நல்ல சுகருக்கு ரொம்ப நல்லது, பிபி பேஷண்ட்டுக்கும் நல்லது. இது கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் கரைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது சா பச்சையாகவும் சாப்பிட்லாம், நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு இலை கூட டெய்லி சாப்பிட்லாம். யூஸ்ஃபுல்லாக வந்து எந்த ப பிரச்சனையும் பாடியில் இல்லாதவங்க கூட இதை வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அதிக எக்ஸஸாக இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி யாருக்காவது கொடுத்து உதவலாம். Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.